வீடு கட்டணும்னு கேட்ட, வீடு கட்டி கொடுத்த, வீடு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் கடன் ஆச்சுன்னா வீடு கட்டினா கடன் ஆகத்தானே செய்ய, கட்டி போடலாம், கட்டி போடலாம். அவரு ஒண்ணு கலங்க வேண்டாம். வேற ஒரு முறையில கொடுத்து வேற ஒரு முறையில கடன் கட்டி, புரிஞ்சுதா? தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கையும் பெருக்கிற, கூட வந்து நிக்கிறப்போ போறப்போ. ஐயா பூமி விற்கணும், பூமி சிக்கலா நிக்குது, வர்றாங்க போறாங்க கேட்கறாங்க, விற்க மாட்டேங்குது, உண்டா இல்லையா? விலை கொஞ்சம் இறங்கு, அவங்க கொஞ்சம் ஏறும், புரிஞ்சுதா? மீட்டு கொடுத்தாங்க பகையாளி எல்லாம் சிக்கல் எல்லாம் உடைச்சாச்சப்பா, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. அடியானுக்கும் அப்படித்தான் நோவு நொடியோட வந்து நிக்குது. சில மாற்றம் கொடுத்துருக்கிற நான் சொன்ன அமாவாசை கடுக்குள்ள வர்ற அமாவாசைக்குள்ளாரிங்க ரெண்டையும் தங்க வைக்கிற மாட்டாலும் கழிச்சு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிச்சேன்னாயா. இந்த அமாவாசைக்குள்ளாரிய விலை முடியிற மாதிரி வருது, முடிச்சு போடு, புரிஞ்சுதா? இந்தா உஷாரா பொழைச்சுக்கோ. நான் சொல்றது புரியுதா புரியலையா? ஏமாந்துறாது போ.
அது போ
கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா.
பேசி முன்னாடியே சொல்லு.
தாயே பொண்ணா ஒட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
சத்தமா பேசுவா,
அதே மாதிரி நிக்க அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு அழுது புலம்பி வந்து நிக்கிறியா தாயி. பொன்னாளுக்கு வர்ற மாதிரி வருது, தாயி தவுந்து போகுது, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறீங்க.
சத்தமா பேச
அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க ஐயா. என் பட்டியை வந்து என்னாச்சு இல்ல, அது அதுக்கு வேற அதாகி போச்சு இதாகி போச்சு அப்படி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, புரிஞ்சுதா? கல்யாணத்தை நடத்த வேண்டியது என் பொறுப்பு. என் பட்டியல வந்து கையேந்தியாச்சுலா, அதே அரமணக்காரன் தான் அமைவான், புரிஞ்சுதா? அதே அரமணக்காரன் தான் அமைவானாயா. மீட்டு கொடுத்துட்ற. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து கொடுத்தோம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி, இவ்வளவு மஞ்சத்தூள் தாய், மஞ்சத்தூள் கட்டி 9 கனியோட வந்து முறை செலுத்தி முறை தெளிப்பி வாங்கிட்டு போக சொல்லு.
பேசு பாப்பா, வாயில் பேசு.
குத்து போடுறேன்னாயா தேடி பாரு, முடிச்சு போடுறோம். அதே புகை சொல்லிடுறேன் கேட்டுக்கோ. அரமணக்காரன் தொழில் முறை பொன்னாளார்த்தான் இருப்பா, முடிச்சு கொடுத்தான். இந்த பத்திரம் வச்சுக்காயா, போ கூட வரணும். ஐயா தாயி ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறே, உண்டா இல்லையா? இன்னைக்கு அரமனை கட்டியாச்சு, உத்தரவு கொடுத்தாச்சு, அரமனை கட்டியாச்சு, இன்னைக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. இன்னைக்கு தொழில் முறையில கொஞ்சம் இடத்து பிரச்சனையா, அதே இடத்துல இருந்துக்கலாமா வேற மாத்திடலாமா?
ஆமாங்க.
ஓ உனக்கு முன்னாடி அவன் தயாரா நிக்கிறானப்பா, சொந்த இடத்துக்கு போயிடலாம், சொந்த இடத்துக்கு போயிடலாம்.
அதுதான் வேணும்.
நீ எல்லாம் வாடகையெல்லாம் வேண்டாம் ஐயா, புரிஞ்சுதா? ஓ அதே இதுல உனக்கு உத்தரவு போறேன் நாயா, உத்தரவு போட்டு பூமி ஒண்ணு சொந்தமா வாங்கி அதே இடத்துல கொண்டு போய் அலங்கரிச்சு நீ உட்கார வச்சிடறேன். என்ன செய்ய?
சாமி நீங்க என்ன கேட்டாலும் நாங்க செய்யறோங்க சாமி.
அதுல பாதி எனக்கு எழுதி வச்சிடணும் ஐயா.
சரிங்க சாமி, எழுதிடுறேங்க சாமி.
எழுதிடுவியா?
உங்களுக்கு மேல என்ன இருக்குது சொல்லுங்க.
தாயி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமாயா, நான் வாங்கி கொடுத்துட்றேன். அதே இடத்துல அரண்மனை அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு என்ன பிடிக்கும்? ரத்தம் பிடிக்கும். புரிஞ்சுதா? முடிச்சதுக்கு அப்புறம் வாங்கிக்கிறேன். என்ன கிழங்க வேண்டாம். அடியாளுக்கு இப்போ பரீட்சைக்கு போறேன், நல்லபடியா வரணும், எதிர்பார்த்த காரியம் முடியணும். அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். தலைதேச்சு பாதி தண்ணி வாத்திக்கோ, பாதிய மென்னு தின்னு முழுங்கிரு. இந்தா தொழிலுக்கு வச்சுக்க. தாயே சில காரியத்தை புலம்பிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
என் பொறுப்புனோடு புரிஞ்சுதா தாயி?
சரிங்க.
நான் சொன்ன அமாவாசை கிடக்குள்ளார ஆழமரத்தால தலை வச்சு தரம்போ போ வரம்போ.
சரிங்க சரிங்க.
போ கண்ணு போ, டக்கு டக்குன்னு பேசுங்க,
தாயி கோர்ட்டு கச்சேரி வில்லங்கா இதுக்கு விட தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மைசூர் இல்லையா?
ஆமாங்க.
அபகரிச்சுட்டாங்க சொத்தை. அபகரிச்ச சொத்தை இன்னைக்கு அலங்காரம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா?
சத்தமாக பேசுங்க.
உண்டா இல்லையா? அலங்கரிச்சா கொடுத்துருவனாயா? புரிஞ்சுதா? அதெல்லாம் எவனையும் ஒண்ணு கிட்ட நாட முடியாது, நான் பாத்துக்கிறேன். அபாண்ட பழி போட்டு இன்னைக்கு சொத்தை அபகரிச்சுட்டாங்க ஐயா. அது என் பக்கம். ஆனா இப்போதைக்கு முடியாது, கொஞ்சம் நாளாகும். புரிஞ்சுதா? அதுக்கு உண்டான முயற்சி மட்டும் பண்ணு. பஞ்சாயத்து நீ கோர்ட்டு கச்சேரி வில்லங்க வரைக்கும் போயிடுது, பஞ்சாயத்தை முடிச்சு கொடுத்துறனாயா? புரிஞ்சுதா? முறிச்சு சொத்தை அதே மாதிரி நீ நினைச்சபடியே கைப்பற்றி கொடுத்துறனாயா? இது சத்திய வாக்கு, எதிர்பார்த்துன்னு
போ மறுபடியும் வாங்க, தள்ளி வாங்க
சொன்னது புரிஞ்சுதா? இந்த தை மேல் கைக்கெல்லாம் தேச தனிபாடு, ஒன்னும் பயப்பட வேண்டாம் போ. தாயி ஓட்டி மகளா ஓரியாட்டா தூரியாட்டா சிக்கல் உண்டா இல்லையா தாயி? தாயி இது வேற மாதிரி நடந்து போச்சாயா. இது பட்டியல உடைக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நீ குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லை, உண்டா இல்லையா தாயி? அந்த நிம்மதியை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு, வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம் ஐயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற இடைஞ்சலுக்கு விட கொடுத்து நேர்த்தரத்துல போயிடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். உன்ற கண்ணை உங்க கையில கொண்டு வந்து ஒப்படைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நான் வர்றேன் போ. இந்த அப்படி எப்படி வேணாலும் பண்ணிக்கோ. புரிஞ்சுதா தாயி?
கண்ணு, போ அடுத்தது போ.
அடியா ஒட்டி மகன, இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது.
ஆமாம் சாமி.
சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியல.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு விவசாயம் இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம வந்து என் பட்டியல் வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
இது பூமி சேதாரம் பண்றதா இல்ல விட்டுறதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாமாப்பா.
சரி சாமி.
பூமியெல்லாம் வித்து என்ன சேதாரம் பண்ண வேண்டாம்.
சரி சாமி.
உனக்கு வெள்ளாம பாய்ச்சல் அதிகரிச்சு உனக்கு 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து கடனை மீட்டு போடலாம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
பூமி எம்பட்டியில வந்து விற்கிறதா 1க்கு 9 வாங்கி தருவேன்.
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி இன்னொரு கருப்பு கிட்ட போய் வாக்கு கேட்டியா?
ஆமாம் சாமி, கேட்டேங்க சாமி. கேட்டேங்க சாமி.
கேட்டது அவன் என்னமோ சொன்னானே,
ஆமாங்க சாமி. பூமியில் வயல்
உடைக்கிறதா? உடைச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா?
சாமி. நீங்கள் எப்படி சொல்லுங்க நீங்கள்.
வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது அந்த பூமியில அப்படின்னு சொல்லி யாரு எவருனாலும் சொல்ல மாட்டேனப்பா.
ஆமாம் சார். சரி சரி சார்.
புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சரி
அதை நம்பி காசு பணத்துல இறங்கிறாத, என்ன வெட்டியா போயிரு.
சரி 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 சார்.
புரிஞ்சுதா? நான் சொல்றது புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது சார்.
வெட்டியா போயிரு. அந்த வைரம் எடுக்கிறாலும் உனக்கு வெள்ளாமை கொடுக்குறோம்.
சரி சார்.
வெள்ளாமை கொடுத்து கடன் நீக்கினா போதுமில்ல.
போதும் சார், அது போதும் சார்.
ஓ, அது இதுன்னு சொல்லி ஏமாந்து போயிடாத.
சரி சார்.
அப்படி எல்லாம் இல்லையப்பா, ஏமாந்துட உஷாரு.
சரி சார். சரி சார். சரி சார்.
அடியா தாயி தீராத குறை என் பட்டியை வந்து தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஓட்டி மகன காரியம் கை கூடவனு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தொழில் முறையும் இன்னைக்கு ஏனாதானா நிக்குது. நோவு நொடி ஒரு பக்கம், இன்னைக்கு சிக்கல் ஒரு பக்கம், எடுத்த காரியம் கை கூடாத ஐயா. மனசுக்குள்ள எல்லாம் புலம்பி பட்டிக்குள்ள முடக்கமா தான் இருக்குமாப்பா. உண்டா இல்லையா?
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
அடியா முடக்கி போட்டாங்கப்பா. உன்ற பட்டி முடக்கி இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுது. 3 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இன்னைக்கு எல்லாம் படுகளம் ஜாஞ்சி போச்சு. அதனால தான் காரியம் தவுந்து போச்சு, இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் சித்தாபண்ணமாய் போச்சாயா. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டு உண்டா இல்லையா தாயி?
ஆமா சாமி,
மொண்டி கட்ட நீக்கு போடலாம் தகுதி பண்ணில்ல, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. என் பட்டிக்கு 4 அமாவாசை வந்து நிற்கும், வர முடியுமா?
வரோம் சாமி, வந்துடும் சாமி.
வந்துருவியா? வந்து நில்லு, முதல் உத்தரவு போறேன்னப்பா. அதுக்கப்புறம் படிப்படியா மொண்டிக்கட்டை நீக்கிட்டு தொழில் முறையும் சரி உள்ள மலையாட்ட எரிமலையாட்ட கும்பிட்டு நிக்கிறே என்ற தங்கத்துக்கு தாயி நான் இருக்கிறேன், தாயும் தகப்பனுமா.
ஆமா சாமி.
புரிஞ்சுதா தாயி? என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியாதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு உத்தரவு கொடுக்கணும்.
சரி சாமி,
புரிஞ்சுதா? வர்ற அமாவாசை பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட ஒன்று முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போதாயி.
சரி சாமி, சரி சாமி,
9 மஞ்சக்கம் மஞ்சள் துணியில் கட்டி கொண்டு வா. வர்ற வாரமே கட்ட உடைக்கிறனாயா அம்மாவாசைக்கு ஒரு மாற்றம். நான் சொன்ன அமாவாசைக்கு பூத்து குலுங்க நந்தவனமா மீட்டு உன்னோட பட்டிக்கு தங்க வளத்தில் அளந்து உத்தரவு போட்டு கொடுத்தார். போறோம் அடியா ஒட்டிவாக இன்னைக்கு உள்ளார்ந்து வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா.
சாமி.
சாணேன்னு முளைஞ்ச இருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம் சாமி. உண்மைதான் சாமி.
தொழில் முறையிலும் சின்ன பண்ணமாயி 10 பணம் மிச்சம் இல்லாம இன்னைக்கு மனசுக்குள்ள ஒரே சஞ்சலமா நிக்குது.
ஆமாம் சாமி. உண்மைதான் சாமி.
எனக்கு சொந்தமான வேணும், அரண்மனை அமைச்சு கொடுக்கணும், தொழில் முறையிலும் இன்னைக்கு 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
ஆமாம் சாமி. உண்மைதான். உண்மைதான் சாமி. ஆமாம் சாமி. அதான் அதுதான் சார்.
உண்டா இல்லையா? இந்த தொழில் இருக்கவே இன்னொரு தொழில் அமைப்பனப்பா.
சரி சார்.
புரிஞ்சுதா?
சரி சார்.
இந்த தொழில் இருக்கு, இந்த தொழில் விட வேண்டாம் இப்போதைக்கு.
சரி சார். ஆமாம் சார்.
அந்த தொழிலை அமைக்கிற, அதுக்கப்புறம் அதுல இருந்து மீட்டு போடலாம்.
சரி சார். சரி சார்.
புரிஞ்சுதா?
சரி
அள்ளி கொட்டி அம்பானம் போட்டு பேர் வாங்கி கொடுத்தனாயா நான் சொன்ன கடு வரைக்கும் வந்து கையேந்தி போ.
சரி சார். கண்டிப்பாக வரும் சார்.
ஓட்டி பாக்க இன்னையில இருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நின்று உத்தரவு போடுறப்போ பயப்பட வேண்டாம்ப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
இந்தா சொல்றது புரிஞ்சா?
புரிஞ்சு.
போ போறோம்.
கல்யாண காரியம் அடியா தாயே தீராத குறை குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து என் பட்டியல் வந்து நிக்குது.
சாமி சொல்லுங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சாமி.
நம்புறியா இல்லையா?
நம்பலாம் சாமி.
முதல் தடவை நம்பலையப்பா, முதல் தடவை பொண்ணா கொஞ்சம் நீ நம்பல, புரிஞ்சுதா?
சரி சார். சரி சார். சரிங்க சார். புரிஞ்சு புரிஞ்சு.
கொஞ்சம் இரு மனசா வந்து நீ நம்பிட்ட, பொண்ணா கொஞ்சம் இரு மனசா வந்து என் பட்டியல் நின்னா, அதனால தான் போன தடவை நடையவே நிறுத்தி போட்டேன்.
சரிங்க சார். ஆமாங்க சார். சரிங்க சார். ஆமாம் ஆமாங்க சாமி.
சொன்னா உங்ககிட்ட சொல்லு, இல்ல கருப்பு பொய்ய சொல்றான்னு சொல்லு.
ஆமாங்க.
ஏதாயி நீ என்கிட்ட வரம் கேட்க வந்திருக்கிற, வரம் நான் கொடுக்கறது, அதுல இரு மனசு பட்டா எப்படி விடாப்படியா புடிச்சு நிக்கோனே, புரிஞ்சுதா? புடிச்சு நின்னுட்டா அப்படின்ட்டா பேர் வாங்கி கொடுத்தனாயா?
சரி சரி சரிங்க.
இது சத்திய வாக்கு. இப்பவும் சொல்றேன் கேட்டுக்கா, என்னை மலையாட்ட நம்பி நின்னுட்டா வாரிசு கொடுத்துருவனப்பா, இல்ல அப்படின்னா என்னை நம்பாத, புரிஞ்சுதா?
சரிங்க.
இந்த அப்படி மென்னு தின்னு முழுங்கு, இந்த இதை மென்னு தின்னு முழுங்கிக்கா, இந்த பண்ணா இந்த இதை உரிச்சு அது மென்னு தின்னு முழுங்குனதுக்கு அப்புறம் இதை உரிச்சு தின்னு போட, இதை நீ உரிச்சு தின்னு போட, இதை கொஞ்சம் கொஞ்சமா ராத்திரி படுக்கிற போது முழுங்கி போடு. ஒண்ணு நீ தான் முழுங்கணும், புரிஞ்சுதா?
சரிப்பா.
உனக்கு சொல்லு போ வரம்போ.
என்ன போ பா.
அடியா தொழில் முறையும் சரி, கல்யாண பொன்னாளுக்கு கல்யாண காரியம் அரண்மனை அமையுதப்பா, அவ விமானத்துல பறப்பான்னு முதலே சொல்லியாச்சு. அது எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
கல்யாண காரியத்தை நல்லபடியா ஜே ஜேன்னு முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
அது போக அப்பவே வேலையும் வந்து அவளே வெளிநாடு போறவளாச்சு, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
சரி, அதை நான் பாத்துக்கிறேன். தொழில் முறையெல்லாம் நீ கொஞ்சம் எத்தா கையா நிக்குது, இதுக்கு எடுத்து கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் நிக்கிறேன்.
சரி.
மலை மேல ஒரு கருப்பு நிக்கிறானா, மலை மேல ஒரு மினிப்பு, மலை மேல ஒரு மினிப்பு, அந்த மினிப்பனுக்கு ஒரு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதான்.
சரிங்கப்பா. ஏதோ தெரியுதுங்க.
முருகப்பெருமானுடைய மலை என்ன மலை?
ஆமாங்கப்பா. ஆமாங்க. பழனி மலைங்க.
சென்னி மலை, புரிஞ்சுதா?
சென்னி மலை. சரிங்க. சரிங்கப்பா.
சென்னி மலையில யாருக்குமே தெரியாத அந்த மினிப்பனுக்கிறது, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அந்த மினிப்பனுக்கு ஒரு சாவல் அறுத்து நல்லா புரிஞ்சுக்கோ, போய் அங்க கேளு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
என்ன மினிப்பனுக்கு அங்க ஒரு சாவ முருகப்பெருமானுடைய ஆலயத்திலேயே பலி கொடுக்கிறது பாத்தியா?
சரிங்க. சரிங்க. ஆ சரிங்க.
அதனுடைய அவதாரம் வேற, இதனுடைய அவதாரம் வேற, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
முருகப்பெருமானை கையேந்தி கும்பிட்டுக்கோ.
சரிங்க.
கும்பிட்டுட்டு பின்னாடி போன அப்படின்னா சுயம்பு வடிவத்துல ஒரு மினி பெண் இருப்பான், புரிஞ்சுதா?
சரி. சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா.
போய் குடும்பத்தோட போய் அங்க ஒரு அரசல் போட்டுட்டு வந்துரு, மாத்ததாத்தனை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க. சரிங்கப்பா. சரி. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? புரியலையா?
சரிங்கப்பா.
இந்த அப்படி நான் வர்றேன் என்றா அடியா குறிப்பு எப்படி குறிப்பு எத்த கையாவே நிக்குது, எடுத்த கை ஓங்க மாட்டேங்குது.
சரிங்க.
இதுக்கு என்ன விடைன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. உண்டா இல்லையா? முடிச்சு தரனது தொழில் முறைக்கு கொஞ்சம் எல்லாம் ஏனா தானா நிக்குது. ஒரு சொந்த தொழில் போடலாம், அதுல 10 பணத்தை மிச்சம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தையல் பிசுடு உண்டா இல்லையா? போட்டு 10 பணம் பேர் வாங்கி போடலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறேன். முடிச்சு கொடுத்துறேன்டா, ஒண்ணு கலங்க வேண்டாம். எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியம் இந்த வளர்ப்புறைக்குள்ளதை கைப்பற்றி கொடுத்துறேன். போய் ஆரம்பி 10 பணம் மிச்சம் பண்ணி போடலாம். அதே மாதிரி உன்ற வாழ்க்கைக்கு நான் ஒரு உத்தரவு போடுவேன். உன்ற வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவு போடுவேனப்பா, தகுதிமப்பா. நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? போ வரம்போ. பொண்ணால என்ன பண்ற? ஏய் பெத்த கண்ணு பெண்கண்ணு என்ன பண்ற? சேர்த்திடலாம், போ வரும். அடியா தாயே தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது, 10 பணம் மிச்சமாக மாட்டேங்குது. இதெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி தொழிலையும் காப்பாத்தி செல்வாக்கையும் காப்பாத்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில சொப்பனத்திலையும் வந்து சொல்லிட்டேன், என்ற அடியா மூலமாவும் சொல்லிட்டேன், எனக்கு சாவல் அறுத்து எனக்கு படையல் போடணும் அப்படின்னு நான் 9 தடவை சொல்லிட்டேன்.
சரிங்கப்பா.
சொப்பனத்திலையும் வந்து சொன்னேன், என்ற அடியா மூலமாவும் சொன்னேன். என்ற அடியா நம்ம தமாஸ் பேசுறான் நீ நினைச்சிட்டு நிக்கிற. புரிஞ்சுதா தாயி? தெரிஞ்சுதா?
சரிங்க, தெரிஞ்சுது.
விண்ணம் படாம பழுது போடாத, புரிஞ்சுதா தாயி?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
செவ்வாய்க்கிழமை நாள் கொண்டு வந்து எனக்கு அந்த படையில போடணும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
போடு, அதுக்கப்புறம் அந்த விவரம் தெரியும்.
சரிங்கப்பா.
என்ற அடியா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறான் ஐயா.
சரிங்க.
இந்த அப்படி போ, நினைச்சபடி சாட்சி கொடுத்துறேன் வா. சொல்றது புரிஞ்சுதா? போ வரணும். அடியா பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு நிக்குது, உடம்பு தோத்திரமாட்டு இருக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம இன்னைக்கு தொழில் முறைக்கு போக முடியல, இல்லத்துல நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இன்னைக்கு உள்ள ஆளு வெளியே சிரிஞ்சு நிக்குது குடும்ப பிரச்சனையிலுமே. அதே மாதிரி பங்காளியும் பிரச்சனை, வகையாலையும் பிரச்சனை, இதுக்கெல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அடியா உன்ற பெத்த கண்ணு பொன் கண்ணுடைய உயிரையே காப்பாத்தி கொடுத்தவன் இந்த கருப்பை. உண்டா இல்லையா? மருத்துவத்துல எடுத்துட்டு போக சொன்னது, மருத்துவத்துல எடுத்துட்டு போயிரு, காரியத்துக்கு சொந்தக்காரர்களை சொல்லிட்டுரு அப்படின்னு சொன்னதை காப்பாத்தி கொடுத்தவன். புரிஞ்சுதா? அப்படி இருக்கிற போது அந்த பொண்ணாளுக்கு வேற ஒண்ணும் இல்லையப்பா, உங்களுடைய குடும்ப பிரச்சனையில அவன் வளர்த்திக்கிறான், வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். ரொம்ப காலமா இந்த தொந்தரவு வந்துட்டு இருக்குது, பரபரலா சொல்றேன்.
ஆமாங்க.
சரி, திருவிழாக்குள்ளார என்ன முள்ளும் போதரமா இருக்கிறத எல்லாம் விலைக்குட்டு பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு தரப்போம். புரிஞ்சுதா? நந்தவனமா மீட்டு கொடுத்துட்ற, கலங்க வேண்டாம், விஞ்ஞானிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம்.
இந்த அம்மாவாசைக்குள்ள சில மாற்றம் புரிஞ்சுதா? 3 அம்மாவாசைகள் முடிச்சு கொடுத்தாரு. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? உன்ற பொண்ணால பத்தி கவலைப்படாத, நான் இருக்கிற தகரிமா நெல்லு உங்களால அவமான உளைச்சல், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை. போ மீட்டு தந்துடும்.
கண்ணு போங்கப்பா, தள்ளி நின்று டக்கு டக்கு பதில் சொல்லுங்க.
தாயே அடியா சின்ன பின்னமாய் வந்து நிக்கிறே உண்டா இல்லையா? ஆனா ஒட்டி போக இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி மூலமா நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நின்று காரியம் கை கூட மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளாரையும் தடுமாறி போச்சு. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. மொத்தத்தில் இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சிக்கல்ல நிக்கிறாயா. மரபொருள சொல்றது புரியுதா? அந்த சிக்கலை மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வாழ வச்சு எல்லாமே ஒண்ணு கலங்க வேண்டாம், விடையும் கொடுத்தரலாம் மாயா. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு நான் சொல்ற கெடு பண்ணணுமே. வர்ற வாரம் வந்து முரசலுத்திட்டு போயிரு. 3 அமாவாசை என் பட்டியல் வந்து புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி மருந்துக்கு வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு வர்ற வாரம் கட்டொடைக்கண்டாயா. கட்டொடைச்சு நடக்கு நட பட்டிக்கு படி மீட்டு அப்படின்ற பட்டிக்கு தங்க வளத்துல வந்து கொடுத்து அடையாளம் போட்டு கை கூட்டி கொடுத்தர முடிச்சுக்கோ. போ வர
தள்ளி வா, முடியாது, தள்ளி நின்று சொல்லிட்டாங்க.
அடியா தாயி சொன்னதெல்லாம் மனசுல வைத்தியா? போன தடவை செத்து வந்து நின்னா உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி மருத்துவத்தை நான் குறை சொல்லலேன்னு முதலே சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? மருத்துவம் இல்லைன்னா உலகமே இல்லை. புரிஞ்சு நான் சொல்றது புரிஞ்சுதா தாயி? ஏன் அடியா எல்லாருமே பாத்துக்கோ. போன தடவை இந்த பொண்ணா எப்படி வந்து நின்னா, அடுத்த வாரம் என் பட்டியல வந்து நிக்கிற போது பொண்ணால எப்படி கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொன்னேன், நிறுத்திட்டு நாயா.
ஆமாங்க ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா தாயி? இதுல இருந்து என்ன தெரியுது? உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை. புரிஞ்சுதா தாயி? தங்க உட்கார மாட்டானுங்க இதே பட்டியல் நிறுத்தி நீ விளையாட வச்சு வேடிக்கை காமிச்சேன்னாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறத்துலயும் போயிட்டு போறேன்.
சரி சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
இதையெல்லாம் நீட்டு இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் ஒரு இல்ல வருவேன்.
சரி சாமி.
முதல்ல வந்துட்டு வந்துட்டேன், முதலே வந்துட்டு வந்துட்டுனாயா உன்ற எல்லைக்கு வந்துட்டு வந்துட்டேன்.
ஆமாம். சரி சாமி.
இப்போ ஒரு தடவை வருவேன் மறுபடியும். நாளைக்கு காத்தால வருவேன் 3 மணிக்கு.
சரி சாமி.
காத்து எப்படி வருதுன்னு பாரு.
சரி சாமி.
புரிஞ்சுதா? வந்து உள்ள பூந்து அலாசிட்டு வருவேன். அதோட முடிஞ்சு போச்சு. நீ பொழப்பாக்கணும்.
சரி சாமி.
புரிஞ்சுதா? 10 பணம் மிச்சம் பண்ணி பட்டிக்குள்ளார எல்லாமே தாய் உனக்கு தீர்க்காய்ஸ் உத்தரவு போட்டாச்சு.
சரி சார்.
மனசுல நினைச்சிட்டு நின்ன பாத்தியா, குழந்தை குட்டிகளை விட்டுட்டு நான் போய் என்ன பண்றது, அடியானுப்பு என்ன பண்றது அப்படின்லாம் நினைச்சீங்களே ரெண்டு பேருமே. அதெல்லாம் ஒண்ணுமில்லாத தீர்க்காயுசுக்கு வாழ வச்சு சிங்காரம் பண்ணி போடுறேனாயா.
சரி சார்.
எனக்கு என்ன செய்யணும்?
சாமி உதிரம் கொடுத்து அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்கு.
ரத்தம் ரத்தத்துல முக்குளிச்சு நிப்பனாயா.
சரி சாமி.
இந்த திருநாள் அன்னைக்கு வடக்கு போற காவேரி கிழக்கு, வடக்க போற காவேரி கிழக்கு திரும்பினா எப்படி பொங்கி வருமோ அதே மாதிரி உதரத்துல முழுகி நிப்பனாயா.
சரி சாமி.
எனக்கு உங்க கையால ஒரு பூசணி நல்லா அலக்கரிச்சிட்டு நிக்குதுடா, நல்லா எதிர்பார்த்துட்டு நிக்குதுடா.
வா. சரி
புரிதாயே?
சரி சரி சார்.
மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்தா புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ, எப்படி வேணாலும் பண்ணிக்கோ. இந்தா போ, வரேன் போ.
சரி, போங்க. தள்ளி நின்று டக்கு டக்குன்னு பேசுங்க, பதில் சொல்லுங்க.
அடியா ஒட்டி மகனே, தீராத குறையில வந்து நிக்கிறிய, உண்டா இல்லையா? போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு சொல்லி என் பட்டியல வந்து நின்னு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா, உண்டா இல்லையா? இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், யாரையும் கை கூட மாட்டேங்குது. மொத்தத்தில் இன்னைக்கு பட்டி அத்தனையுமே இன்னும் படுகொலை சாஞ்சி நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? எடை போடுறாங்க பாரு, போறவங்களுக்கு எடை போட்டலாம் நாம, புரிஞ்சுதா? இதை மீண்டு கொடுக்க வேண்டியது எம்போர் பாப்பா. நான் சொல்ற கடுக்கு வரணுமே. 2 வாரம் 3 அமாவாசை வரணும். வர முடியுமா? வர முடியுமா? யோசனை பண்றானே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பிட்டு போப்பா. நான் இருக்கிற தகரிமா நில்லு, நீ வாட்டுக்கு அமைதியா நில்லு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். அடியா சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி போன மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்க நிக்க என் பட்டியல வந்து நிக்கிறியே. இன்னைக்கு தொழில் முறையே ஜீனா பண்ணமாய் போச்சு, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, காரியமே இன்னைக்கு சிதறி போச்சு. இதையெல்லாம் மீட்டு கைப்பற்றி கொடுத்து என் குடும்பத்தை பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா? ஏமாந்த போல பழச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு நம்பி ஏமாந்து போச்சப்பா. விங்கணிக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு போடலாமே, நீ நினைச்சபடியே சாதிச்சு இதே பட்டியலுடைய தாமரை மலர்ற மாதிரி மலர வச்சிடலாம். இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணுமே, வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட ஒண்ணு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்போ நான் இருக்கிறேன். இன்னைக்கு 1000 எடுத்தாலும் சரி, உன்னை எடுத்தா முதல் எடு கூட வந்து நிக்கிறப்போ முடிச்சு கொடுத்துறப்பா. போ வரப்போ.